சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று ஒரு மகிழ்ச்சியான செய்தியை உன்னோடு பகிரவே நான் வந்தேன். இன்று உன்னை காண ஒரு நபர் வந்து கொண்டிருக்கிறார். அவர் யார் என்று தெரிந்தால் நீ மிகவும் சந்தோஷம் அடைவாய். வரும் அந்த நபரிடம் நான் சொல்வது போல் பேசு. இந்த உலகத்தில் யாராக இருந்தாலும், அது நண்பனாகவோ உறவாகவோ யாராக இருந்தாலும் நீ இருக்கும் நிலையை பொறுத்துதான் உன்னுடன் பழகுவார்கள். பணம் இல்லாமல் வறுமைப்பட்டு கொண்டு நீ கவலையோடு இருந்தால் வரும் நபர்கள் உன்னிடம் போனால் உதவி கேட்டு விடுவாயோ என்று அஞ்சி உன்னை பார்த்தால் கூட பார்க்காமல் போவார்கள். அதிகமே நானும் இந்த உலகத்தில் கஷ்டங்கள் பட்டுத்தான் இருக்கிறேன். அன்று எனக்கு உதவும் உணவு கொடுக்கவும் எனக்கு உதவியாக நண்பர்களும் இருக்கிறார்கள். ஆனால் இப்போதைய நிலை அப்படி இல்லை. வசதியும் வாய்ப்பும் இருக்கும் நபர்களைத்தான் அனைவரும் மதித்து கொண்டாடுகிறார்கள். கஷ்டத்திலும் கண்ணீரிலும் வறுமையிலும் இருப்பவர்களை பார்த்து பேசினால் எங்கே என்னிடம் உதவி கேட்டு விடுவாரோ என்ற பயத்தில் உனக்கு அதிகமாக நெருக்கமாக பழக்கம் இருந்தாலும் நெருக்கு நெருக்கு பார்த்தாலும், அதாவது நேருக்கு நேருக்கு பார்த்தாலும் தள்ளி போய் பார்க்காமல் போய்விடுவார்கள். நீயே பார்த்து பேசினாலும் கவனிக்கவில்லை என்று சொல்லிவிட்டு நழுவத்தான் பார்ப்பார்கள். அப்படி இருப்பவர்கள் மத்தியில் நீ எப்படி இருக்க வேண்டும்? அதற்காகத்தான் கவலைகளும் கஷ்டங்களும் ஒரு புறம் இருந்தாலும் உனது வேலையை நீ கவனமாக இரு. உன் கடமையை சரிவர செய்து உன் நிலைமையை கொஞ்சம் உயர்த்தி கொள் என்று சொல்கிறேன். இப்பொழுதைய நிலையில் உன் நிலைமையை கொஞ்சம் உயர்த்தினால்தான் உன்னை சுற்றி மனிதர்கள் இருப்பார்கள். இந்த சூழ்நிலையில் உன் உறவினர் ஒருவர் காண வருவார். உனக்கு மிகவும் பிடித்த மன உறவு தான் அது. இருந்தாலும் அவர் உன்னிடம் வந்து நலம் விசாரிப்பார். என் அன்பு குழந்தையே, அப்பொழுது நீ உன்னிடம் இருக்கும் கவலைகளும் கஷ்டங்களையும் பற்றி நீ அவரிடம் சொல்லாதே. நன்றாக இருக்கிறேன், நிம்மதியாக இருக்கிறேன், எனக்கு ஒரு குறையும் இல்லை என்று நீ அவரிடம் சொல்லிவிடு. ஆனால் நீ சொல்லும் அந்த வார்த்தையை உன் சாயப்பா நான் பலிக்கச் செய்வேன். உன்னை விட்டு ஒதுங்கி போகும் நபர்கள் வாயெடுத்து போகும் அளவு உன் வாழ்க்கை தரத்தை நான் உயர்த்துவேன். எதற்கும் பயப்பட்டு ஒடுங்கி விடாதே. எதையும் எதிர்த்து நின்று போராடினால் உனக்கு வரும் துன்பங்கள் அனைத்தும் ஓடிவிடும். சாயப்பா இருக்கிறேன், எதற்கும் கவலைப்படாதே. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.